என்னோட நன்றி தம்பி ராமையா சார், ஷில்பா, அப்புறம் அனிகா, எல்லாருக்குமே என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகுது. எல்லாம் ஃபேமிலியோட போய் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.
இந்த அளவுக்கு வந்து நாங்கள் மெனக்கெட்டு ஒரு விஷயம் என்னுடைய டீம் உதவி இயக்குநர்களை வந்து எல்லாருமே வந்து இது பண்ணலாங்க. இந்த படத்துக்கு வந்து ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் எனக்கு என்னுடைய டீமில் வந்துட்டு ரொம்ப சப்போர்ட்டிங்காக இருந்த என்னுடைய co director Vijay and Ganesh sir இவர்களுக்கெல்லாம் வந்து நான் நன்றி சொல்கிறேன். உதவி இயக்குநர்களுக்குன்னு சொல்லலைன்னா அவங்களுடைய ஒரு பிரச்சனை என்னென்னா, படம் முடிஞ்சு பூசணிக்காய் உடச்சிட்டு போனோடனே அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய கான்டாக்டை வந்து நம்ம வச்சுக்க முடியல. ஏன்னா அவங்க வேறு வேறு படத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அதனால் வந்து அவர்களுக்கு வந்துட்டு இந்த மேடையில் வந்து ஏன்னா அவங்க சூழ்நிலை அவங்களுக்கு வந்து நான் thanks பண்ணிக்கிறேன். இந்த படத்தை வந்துட்டு இப்போ அடுத்தது டெக்னீஷியனாக வந்து சொல்ல போனான்னா, பொதுவாகவே வந்துட்டு ஒரு க்ரைம் பேஸ்டான ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணோன்னா அதில் வந்து கேமரா ஒர்க் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கேமரா ஒர்க் அந்த டோன் வந்து கரெக்டாக இருந்தால் தான் அது கரெக்டாக போயிட்டு ரீச் ஆகும். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தாங்கன்னா இந்த படத்தினுடைய டிஓபி வந்துட்டு அரவிந்த் சார் வந்து ரொம்ப நல்லா நான் என்ன சொல்கிறேனோ அந்த சொல்கிற ஸ்பீட்லேயும் குவாலிட்டிலையும் அவர் கொடுத்தார். நாமே வந்துட்டு நான் நாளில் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் சொன்ன நாளில் நான் மட்டும் முடிக்க முடியாது. என்னோடு ஓடி வரக்கூடிய அவங்களும் சேர்ந்து சொல்கிற ஷார்ட்டை சொல்கிற டைமுக்குள்ளார முடித்தா மட்டும்தான் நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுனா அந்த நாள் ஷூட் வந்து அந்த அன்னைக்கு கம்ப்ளீட் ஆகும். கம்ப்ளீட் ஆகாமல் ஒரு நாலு ஷாட் வந்து பேலன்ஸு அப்படின்னா அப்படி தள்ளி போவோம். அது அப்போ அதுக்கு காரணம் அப்போ நான் வந்து அதை பெருமையாக சொல்ல முடியாது. ஸோ என்னுடைய பெருமையை நான் இப்போ பேசுகிற ஒரு காரணத்துக்கு வந்து முக்கியமான காரணமாக வந்து டிஓபி அரவிந்த் சார் சொல்லலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தோன்னா இசை இசை வந்துட்டு ஏஜிஆர் அவர் பண்ணியிருக்காரு. ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான் வந்துட்டு இந்த மாதிரி படங்களை வந்து பயப்படுத்தும். அந்த சீட்டு நுனியிலே உட்கார வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ஒரு மியூசிக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ஒரு அப்படி ஒரு மியூசிக் இசை தந்த ஏஜிஆருக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அதிகப்படியான ஒரு கட்டிங்ஸ் வந்து எதில் வரும்னா இந்த மாதிரி படங்கள்லாம் வரும். ஒரு ஃபேமிலி கதை சொல்லும்போது ஒவ்வொரு சீன் ஒரு லென்த்தில் இருக்கும். பட் இந்த மாதிரி படத்தில் வந்து கட்டிங்ஸ் வந்து டக்கு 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 டக்குன்னு கட் பண்ணணும். அந்த கட்டிங்ஸ் வந்து நமக்கு கண்ணுக்கு வந்து டிஸ்டர்பாக இருக்காது. அப்படி ஒரு நேர்த்தியான ஒரு எடிட்டிங் என்னுடைய எடிட்டர் பி எஸ் விஷால் அவருக்கு இந்த மேடையில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அப்புறம் வந்துட்டு இப்போ நீங்கள் பார்த்த இந்த ட்ரைலராக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், இந்த லிரிக்கல் வீடியோவாக இருக்கும், இதெல்லாம் வந்து தனியாக வந்துட்டு நம்ம வெளியில் வந்து பண்ணிட்டு தான் வந்தோம். அந்த வெளியில் பண்ணதில் வந்துட்டு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது வந்து ஆராதனா ஸ்டுடியோ துர்கேஷ் அவருக்கு. துர்கேஷ்.
ஸோ டுடே நான் அதே யோசிச்சுட்டு இருந்தேன், எதுக்கு இது. So I think it's firstly first of all I want to say thank you to all of you, to the media, press எல்லாருக்குமே. And secondly, I want to thank the industry. எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு இந்த மண்ணுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. I have to say that because initially when I came to the industry, Tamil தெரியாது, ஆக்டிங் வராது, அண்ட் வேற ஒரு நாட்டிலேருந்து வந்திருக்கேன். பட் எதுவுமே கண்டுக்காம இங்கே மட்டும்தான் அதை சப்போர்ட் பண்ணுறாங்க and how do I say, டேலண்ட்டை வந்துட்டு என்ஹான்ஸ் பண்ணுறாங்க. So I am very grateful. எனக்கு இங்கே காளி அண்ட் இஸ்பேட் ராஜா ராணி, சிங்கம், சிங்கப்பெண்ணே அந்த மாதிரி ஒரு படத்து எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி இந்த படம் கூட. So definitely you will love my character. And நிறையா ஃபிலிம்ஸ் பண்ணும்போது வேறு வேறு கேரக்டர்ஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் கூட நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கேன். So firstly, thank you Ashraf for believing in me, and படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. And I want to welcome Mahesh to the
Singing the song. Uh, it's a beautiful love melody song um, that I sang with Arun Anna. So yeah, I'll sing a couple of lines. என் வெள்ளை மலையே, புது வெள்ளை மலையே, நீ செல்லும் இடமே நான் வருவேனே. உன் அருகினிலே விளையாசைவினிலே விரத்தோடு கையிலே நான் படர்வேனே. ஓகே, கொஞ்சமா, but I hope you enjoy it. ரொம்ப நன்றி எல்லாரும். Thank you so much.
எல்லாரும் நெட்ஃப்ளிக்ஸ், ப்ரைம், அமேசான் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தோம். பார்த்துட்டே இருக்கும்போது எல்லாரும் எல்லா படமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சிங்கப்பூரில் வந்து என்ன ஒரு ஸ்பெஷல்னா, அந்த டாப் டென் படம் போடுவாங்க. ஸோ சீனர்கள் பார்ப்பாங்க, மலாய்க்காரங்க பார்ப்பாங்க. ஆனால் தமிழ் படம் மட்டும் எப்பவுமே டாப் ஒன் டாப் டூவில் இருக்கும். எல்லாருக்குமே தமிழ் படம் பார்க்க ஆசை. என்ன கொரியன்ஸ் படம் பார்ப்பாங்க, தமிழ் படம் ரொம்ப பார்ப்பாங்க. ஜப்பனீஸ் ரொம்ப தமிழ் படம் பார்ப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு போச்சு மார்க்கெட் திறந்து போச்சுன்ட்டு. அப்புறம் பார்த்தேன், சிங்கப்பூரில் வந்து நான் தான் வந்து சிங்கப்பூரில் நாற்பத்தி ஆறு வயசில் வந்து oldest physique body building champion. முப்பத்தி மூணு வயசில் ஆரம்பித்தேன்.
ஸோ ஒரு நாற்பத்தி ஆறு வயசு வரைக்கும் ட்ரைனிங் பண்ணி நேஷ்னல் டைட்டில் தூக்கினேன். அப்புறம் யோசிச்சுட்டு இருந்தேன், அடுத்தது இந்த உடம்பை எங்கே போய் என்ன ஸ்டேஜில் வைக்கலான்ட்டுன்னு. சரி, எனக்கு வில்லன்னா ரொம்ப ஆசை. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து வில்லன் தான் வந்து என்ன கேட்டால் ஸ்பைன் வந்து ஒரு ஒரு முதுகு எலும்பு போல். ஏன்னா நான் வந்து பேட்மேன் படம் ரொம்ப ஆசை. பேட்மேன் படம் ரொம்ப ஆசை. ஏன்னா வில்லன்களுக்காக Joker, Riddler, Penguin, I mean villain தான் ஒரு படத்துக்கு வந்து கொண்டு போக முடியும். ரைட்? இன்னைக்கு வரைக்கும் நான் கில்லி வந்து திருப்பி திருப்பி பார்ப்பேன். எனக்கு விஜய் சார் படத்தை திருப்பி திருப்பி பார்க்கறது பிரகாஷ் ராஜ் சார் இருக்காரு. ரைட்? எனக்கு வந்து துப்பாக்கி படம் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா அந்த ஹிந்தி வில்லனுக்காக. ரைட்? இப்போ தனி ஒருவன் படம் திருப்பி திருப்பி பார்க்கறது வந்து அரவிந்த் சாமி சாருக்காக தான். ஸோ எனக்கு வந்து வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தால் படம் நிற்கும்னு எனக்கு தெரியும். ஸோ அதனால் நான் வந்து ரொம்ப கிளியர், வில்லனுக்காக தான் நான் உள்ளே வரேன் அப்படின்னு நான் வந்து. ஆனால் எனக்கு இங்கே வர்றதுக்கு வழி தெரியாது. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே வர்றது அவர் சுலபம் கிடையாது இல்லையா? ரெண்டு வருஷம் ஹோம்ஒர்க் செய்ய ஆரம்பித்தேன். எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஏன்னா அந்த டைமில் வந்து கோவிட் டைமில் எல்லா ஆக்டர்ஸும் ஆக்ட்ரஸும் இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜூமில். எல்லாமே யூடியூப்பில் பார்த்தா இன்டர்வியூவாகவே கொடுத்துட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு நோட்ஸ் எடுத்துக்க எடுக்க ஆரம்பித்தேன் ரெண்டு வருஷம். இந்த இண்டஸ்ட்ரி எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது, எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, யார் யாருக்கு என்னென்ன வேலைன்னு ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்துகிட்டு ஒரு வருஷம் தேடினேன். அப்போ தான் அஷ்ரஃப் சார் வந்தார். ஓகே, அதுக்கு நடுவில் நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு வந்தாங்க. சார் படம் நம்ம ஒரு கோடியில் எடுத்துடலாம் சார், ஒன்றரை கோடியில் எடுத்துடலாம் சார், நீங்கள் ஒரு கோடி போடுங்க, உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் ஷேர் சார், படம் ஹிட் ஆயிரும் சொல்லி எல்லாரும் வருஷம் கட்டிட்டு வந்தாங்க ஏமாத்துறதுக்கு. அவங்க எல்லாரையும் இப்படி தேடி தேடி பொறுக்கி போட்டு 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 கடைசியில் அஷ்ரஃப் கிட்ட வந்து சேர்ந்தேன். அங்கேருந்து படம் எடுத்து ரெண்டு வருஷம் நிறைய கஷ்டங்களுக்கு நடுவில் செஞ்சோம். நான் ஏன்னா எனக்கு வந்து சிங்கப்பூரில் வந்து பிஸ்னஸ் இருக்குது, ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, சேல்ஸ் இருக்குது, ஒரு ஃபுட்பால் அகாடமி நடத்துகிறேன், கோச்சிங் கம்பெனி நடத்துகிறேன். நான் வந்து ஒரு ஆத்தர், நான் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்பீக்கர், வெளியூருக்கெலாம் போய் பேசிட்டு வருவேன். இந்த கேப்புக்கு நடுவில் அந்த பேஷனை செஞ்சு எனக்கு வந்து ரொம்ப சிம்பிள். படம் வந்து ஒரு நார்மல் படம் எடுத்தாலே வந்து அஞ்சு கோடி ஆகும் சார், ஆறு கோடி ஆகும் சார் சொல்லுவாங்க. நான் சொன்னேன் அதெல்லாம் இல்லை, நல்லா கரெக்டாக பிளான் பண்ணால் வந்து அதை பாதியில் கூட இப்போ நல்ல படம் எடுக்கலாம். எனக்கு நல்ல படம் கொடுக்கணும். ஏன்னா நம்மளாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தானே வீட்டுக்கு போனால் நமக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டே படம் தான். ஸோ எனக்கு வந்து நல்ல படம் கொடுக்கணும். நம்ம ப்ரொடக்ஷன், நான் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்தது எங்களோட தாத்தாவோட பேரில். எனக்கு வந்து படம் நல்ல படம் கொடுக்கணும். இந்த படத்தில் கூட நான் ரொம்ப கிளியர், என் ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ரெண்டு விஷயம் ஒன்று நடக்கணும். ஆபாச காட்சிகள் இருக்கக்கூடாது, லேடிஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுத்து தான் எடுக்கணும். தேவை தேவைப்படாமல் வந்து ஒரு லேடியை வந்து ஆபாசமாக காட்டுறது எனக்கு பிடிக்காது. ஃபேமிலியாக படத்துக்கு வரணும், ஒரு பிள்ளையோட கண்ணை மூடிட்டு படத்தை பார்க்க சொல்லக்கூடாது.
சில படத்துக்கெல்லாம் போனால் புள்ளையோட கண்ணை முடிக்குவாங்க. நான் சொன்னேன், அந்த மாதிரி இருக்கக்கூடாது, என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணும், அது வந்து ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். ஸோ நான் அஷ்ரப் கூட உட்காரும் போது கதை கேட்கும்போது நேராக சொன்னேன், எனக்கு கதை நல்லா இருக்குது, இதோட டீசர் என்ன, ட்ரெய்லர் என்ன. நான் அப்படி தான் வந்து படத்தை கேட்பேன். டீசர் என்ன, ட்ரெய்லர் என்ன, அதோட கட் எனக்கு தெரியணும். அதுக்கப்புறம் ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம், உங்களுக்கு அந்த இருபது நிமிஷம் எப்படி எடுக்கிறீங்க நான் பார்த்துறேன், அப்புறம் ரெண்டு மணி நேரத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நான் கொடுத்துட்றேன். இதான் இந்த படம் வந்திருக்கு. படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் மெசேஜை க்ரைம் த்ரில்லர் ஜான்ரால சொல்ல முடியும்னு எடுத்த முதல் அட்டம். இந்த மாதிரி யாரும் எடுத்தது கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நான் ரொம்ப படம் பார்ப்பேன், தெலுங்கு, கன்னடா, மலையாளம், கொரியன், ஜப்பனீஸ், கேளுங்க நான் சொல்லுவேன் படத்தை பற்றி. ஸோ நிறைய ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வரேன். ஸோ அதனால எனக்கு நல்லா தெரியும் என்னென்ன எங்கெங்கே போனால் எந்தெந்த ஊரில் என்னென்ன படம் ஓடும்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த படம் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட். எனக்கு வந்து நான் யோசிக்க